உங்கள் வீட்டில் Mahalakshmi தாயார் தங்கியிருக்கிறாரா? செல்வம் நிலைத்திருக்கணும்னா இந்த பதினைந்து ரகசியங்களில் ஒன்றாவது உங்கள் வீட்டில் இருக்கணும். புராணங்கள் கூறும் ஆன்மீக ரகசியம். புராண நூல்களின்படி Mahalakshmi தாயார் எல்லா இடங்களிலும் தங்கியிருப்பதில்லை. பூர்வ புண்ணியம், தூய்மை, மங்களத்தன்மை இவை நிறைந்த இடங்களிலேயே Mahalakshmi தாயார் வாசம் செய்வதாக கூறப்படுகிறது. புராணங்களில் குறிப்பிடப்பட்டபடி Mahalakshmi தாயார் பதினைந்து இடங்களில் தங்கியிருப்பதாக ஆன்மீக நூல்கள் விளக்குகின்றன. Mahalakshmi தாயார் தங்கும் முக்கிய பதினைந்து இடங்கள். யானையின் முகம். யானை ஐஸ்வர்யம், பலம், நிலைத்தன்மையின் அடையாளம். அதன் முகத்தில் மகாலட்சுமியின் செல்வ சக்தி நிரந்தரமாக தங்கும் என நம்பப்படுகிறது. பசுவின் பின்புறம். பசு தெய்வீக சக்தியின் முழு வடிவமாக கருதப்படுகிறது. அதன் பின்புறத்தில் Mahalakshmi தங்கியிருப்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. வாசமுள்ள வெண்மை மலர்கள். தூய்மை, அமைதி, சுபம் ஆகியவற்றின் குறியீடு வெண்மை மலர்கள். அவற்றின் வாசம் மகாலட்சுமியை ஈர்க்கும் என நம்பப்படுகிறது. விளக்கு. விளக்கு ஞானம் மற்றும் தெய்வீக ஒளியின் சின்னம். எப்போதும் எரியும் விளக்குள்ள இல்லத்தில் LakshmiVaasam செய்வாள். சந்தனம். சந்தனம் குளிர்ச்சி மற்றும் புனிதத்தை தரும். அதன் நறுமணம் மகாலட்சுமிக்கு மிகவும் பிரியமானது. தாம்பூலம். தாம்பூலம் மங்கள சின்னமாக பயன்படுத்தப்படுகிறது. அதை மரியாதையுடன் வழங்கும் இடத்தில் செல்வம் பெருகும். கோமியம். கோமியம் புனித சக்தி கொண்டதாக வேதங்களில் கூறப்படுகிறது. அது தீய சக்திகளை அகற்றி நல்ல சக்தியை வரவழைக்கும். கன்னிப் பெண்கள். கன்னிப் பெண்கள் தூய மனமும் நேர்மையும் கொண்டவர்களாக கருதப்படுகிறார்கள். அவர்கள் இருக்கும் இடத்தில் Mahalakshmi வாசம் செய்வாள். பூரண கும்பம். பூரண கும்பம் நிறைவு மற்றும் செழிப்பின் அடையாளம். அது இருக்குமிடத்தில் ஐஸ்வர்யம் குறையாது. வேதமோதிய உத்தமர்கள். வேதமோதுபவர்கள் தெய்வீக அதிர்வை உருவாக்குகிறார்கள். அவர்களால் சூழப்பட்ட இடத்தில் லக்ஷ்மி நிலைத்திருப்பாள். மனிதனின் உள்ளங்கை. உழைப்பும் தானமும் உள்ளங்கையுடன் தொடர்புடையவை. நல்ல செயல்கள் செய்யும் கைகள் செல்வத்தை ஈர்க்கும். குதிரையின் தமாரம். குதிரை வேகம், முயற்சி, வெற்றியின் குறியீடு. அதன் தமாரத்தில் செல்வ சக்தி நிலைத்திருக்கும் என நம்பப்படுகிறது. பசுமாட்டின் கால் தூசி. பசுமாட்டின் கால் தூசி புனிதமாக கருதப்படுகிறது. அது தருமிடத்தில் Mangalam நிரந்தரமாகும். வேள்வியின் புகை. வேள்வி புகை தெய்வங்களுக்கு சமர்ப்பிக்கும் சக்தியின் வடிவம். அது சூழுமிடத்தில் Mahalakshmi மகிழ்ந்து தங்குவாள். இவ்விடங்களில் Mahalakshmi தாயார் தங்குவதால் செல்வம், ஐஸ்வர்யம், Mangalam நிரந்தரமாக நிலைக்கும் என்று புராணங்கள் கூறுகின்றன. வெள்ளிக்கிழமை பூஜையின் பலன். வெள்ளிக்கிழமைகளில் Mahalakshmi தாயாரை பூஜை செய்து வழிபடுபவர்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்கள், மனநிம்மதி, செல்வ வளம், நிறைவான வாழ்க்கை எல்லாம் கிடைக்கும்.
இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க. ஓம் மகாலட்சுமியை நமக என கமெண்ட் பண்ணுங்க. ஷேர் பண்ணி மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இன்னும் பல ஆன்மீக வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.